மக்களே, தமிழக மக்களே, திமுகவுக்கு நீங்கள் கடந்த 3 தேர்தலில் நீங்கள் வாக்களித்தீர்கள். 3 தேர்தலில் அவர்களுக்கு நீங்கள் வெற்றியை தந்தீர்கள். உங்களுக்கு அவர்கள் தந்தது ஏமாற்றம், ஏமாற்றம், ஏமாற்றம். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம், புதுவை உள்ளிட்ட 40 தொகுதிகளில் 39 தொகுதியில் வெற்றியை கொடுத்தீர்கள். 39 உறுப்பினர்கள் டெல்லிக்கு போய் என்னத்தை கிழிச்சாங்க? ஒன்றுத்தையும் கிழிக்கல. 2021 சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் வெற்றியை கொடுத்து ஆட்சியில் அமர வைத்தீர்கள். உங்களுக்கு கிடைச்சது என்ன? பட்ட நாமம், நாமம். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 வெற்றி கொடுத்தீர்கள் திமுகவுக்கு. அதனால என்ன பயன் தமிழ்நாட்டுக்கு? ஒண்ணுமே கிடையாது. அதனால தான் நான் சொல்றேன், 3 தேர்தலில் நீங்கள் திமுகவுக்கு வெற்றியை கொடுத்த தமிழக மக்களே, வருகின்ற தேர்தலில் நிச்சயமாக திமுகவுக்கு தோல்வியை கொடுக்க வேண்டும், தோல்வியை கொடுக்க வேண்டும். என்னுடைய ஆசை என்ன தெரியுமா? வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக எதிர்க்கட்சியாக கூட இருக்கக்கூடாது, எதிர்க்கட்சியாக கூட இருக்கக்கூடாது. அந்த நிலை வர வேண்டும். காரணம், அவ்வளோ துரோகம் உங்களுக்கு செய்திருக்கின்றார்கள். அவ்வளோ துரோகம் மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு செய்து கொள்ளடித்துக் கொண்டு நாசம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.